ஹாய், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் வந்து ஐஎல்ஆர் அல்லது பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னால் இமீடியட்டாக நீங்கள் என்ன செய்யணும்னு சொல்லி தான் நான் சொல்ல போகிறேன். ரீசெண்டாக வந்து ஒயிட் பேப்பர் அப்டேட்டின் படி லைஃப் இன் the UK டெஸ்ட்டில் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, யாரெல்லாம் பாதிக்கப்பட போகிறாங்களேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்டூடெண்ட் விசாவில் வந்தாலுமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, உங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பேர் ஜனனி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்க. அப்போ தான் யூடியூப் வந்து நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். நீங்கள் வந்து ஐஎல்ஆர் அல்லது பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ண போறீங்கன்னு சொல்லி சொன்னால் லைஃப் இன் the UK டெஸ்ட்டை எழுதுறதுக்குரிய சரியான தருணம் இதுன்னு சொல்லித்தான் நான் சொல்லுவேன். ஏனென்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூகே கவர்மெண்ட் வந்து மைண்டை மாத்துறதுக்கு முதல்ல, ஏனெண்டா ஒயிட் பேப்பரில் வந்து லைஃப் இன் the UK டெஸ்ட்டையுமே மாற்ற போகிறதா தான் சொல்லப்பட்டிருக்குது. அதில் ஒயிட் பேப்பரில் என்னென்ன விஷயங்கள் போட்டிருக்கணும்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் similar to earned settlement, we will increase the standard qualifying period and expand the points-based system to allow those with greater contributions to qualify sooner. We will also conduct a refresh of the Life in the U K test and how it operates. Finally, we will consider measures to reduce the financial barriers to young adults who have lived here through their childhood from accessing British nationality. இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டில் எக்ஸெம்ஷன்ஸ் இப்போ இருந்தாலுமே இந்த ஒயிட் பேப்பர் ரூல்ஸுக்கு பிறகு இந்த எக்ஸெம்ஷனுமே ஸ்ட்ரிக்ட் ஆக்கப்பட்டிருக்கு. நீங்கள் ஜாப் விசாவில் இருந்தால் என்ன, ஸ்டூடெண்ட் விசாவில் இருந்தால் என்ன, கட்டாயமாக இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டை எடுக்க வேண்டி இருக்கும். கூடுதலான ஆட்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்டூடெண்ட் விசா பாத்வேயை யூஸ் பண்ணி தான் யூகேக்கு வருவினம். அப்படி நீங்கள் ஸ்டூடெண்ட் விசா பாத்வேயை யூஸ் பண்ணி அதுக்கு பிறகு பிஎஸ்டபிள்யூக்கு மாறி ஸ்பான்சர் ஜாப் எடுத்து பத்து வருஷம் வந்து யூகேல கம்ப்ளீட் பண்ணினா உங்களால் ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ண முடியும். இப்படி இந்த ஸ்டூடெண்ட் ஜேர்னியில் வந்து கஷ்டமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அக்கமண்டேஷன் புக் பண்ணுறது. நாங்கள் எங்கள்கிட்ட கண்ட்ரிலேருந்து புதுசாக ஒரு இடத்துக்கு வந்து எங்களோட வீடு மாதிரியே ஒரு இடத்தை கண்டுபிடிக்கிறது தான் ஒரு ஹெக் ஹெக்டிக்கான ஒரு விஷயம். ஸோ இதுக்கு வந்து இருக்கவே இருக்கு Amber booking dot com. Amber பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யூகேல வந்து நீங்கள் எந்த சிட்டியில் இருந்தாலுமே verified rooms, shared private studio எல்லாமே ஈஸியாக ப்ரௌஸ் பண்ணி புக் பண்ண முடியும். அதே நேரத்தில் verified property twenty four seven assistance கிடைக்கும். அதோட லோவஸ்ட் ப்ரைஸ் கேரண்டி. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் அக்கமண்டேஷனை புக் பண்ணி கொள்ளலாம்.
இந்த ஒயிட் பேப்பரின் படி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டை ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண போகிறதா தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நீங்கள் வந்து ஐஎல்ஆர் இல்லைன்னு சொன்னால் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போவே நீங்கள் இந்த எக்ஸாமை எடுக்கிற நடவடிக்கைகளை எடுக்கணும். லைஃப் இன் the யூகேன்னு சொல்லி சொன்னால் அந்த டெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து பிரிட்டிஷ் இந்த கல்ச்சர், லோ, சொசைட்டி, பேசிக்கலி இப்போ லைஃப் இன் the UK என்னன்றது உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். அது சம்மந்தமான கொஷின்ஸ் தான் இதில் வரப்போகுது. இதில் வந்து இருபத்தி நாலு கொஷின்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் பதினெட்டு கொஷின்ஸுக்கு ஆன்சர் பண்ண வேண்டி இருக்கும். அதாவது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஸ்கோர் நீங்கள் எடுக்கணும். இப்போ வந்து அதுக்குரிய காஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபிஃப்டி பவுண்ட்ஸ் நீங்கள் பே பண்ண வேண்டி இருக்கும் அந்த எக்ஸாம் எடுக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து லேட் பண்ணாமல் இப்போவே அதை படிச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இதில் வந்து ஃபோர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எடுக்குமென்னு சொல்லி போட்டிருக்கு. ஆனால் நார்மலாக அதுக்கு டென் மினிட்ஸே காணும். நீங்கள் வெல் ப்ரிப்பேர்டாக இருந்தீங்கன்னு சொன்னால் பத்து நிமிஷத்துலேயே இந்த எக்ஸாம் எழுதக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ கட்டாயமாக இங்கிலீஷ் தேவை. இந்த எக்ஸாம்ல இருந்து யாராலையுமே எஸ்கேப் ஆக முடியாது. உங்களுக்கு யூகேண்ட ஐஎல்ஆர் இல்லைன்னு சொன்னால் பிரிட்டிஷ் சிட்டிசன்ஷிப் தேவைன்னு சொல்லி சொன்னால் இந்த எக்ஸாம் எழுத வேண்டியது கட்டாயம். இந்த லைஃப் இன் the UK டெஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடைசி ஃபோர் இயர்ஸ் பாஸ் பேப்பரை செக் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கூடுதலான கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வந்து கொண்டே இருக்கும். ஸோ இப்போ இருக்கிற டெஸ்ட் வந்து பழைய பாஸ் பேப்பர்ஸை பேஸ் பண்ணியும் கொஷின்ஸ் வந்து வருது. ஃப்யூச்சரில் வந்து இது வந்து டோட்டலாக மாற்றப்படலாம், டோட்டலாக புது கொஷின்ஸ் கொண்டு வரப்படலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் பாசிங் ரேட்ஸ் வந்து நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கொஷின்ஸுக்குமே பாஸ் மார்க்ஸ் எடுக்கணும்னு சொல்லி கூடி வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. அதே நேரத்தில் அதுக்குரிய காஸ்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இப்போவே நீங்கள் வந்து எடுத்து வச்சா கூடி அதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட் இல்லை. நீங்கள் வந்து அந்த எக்ஸாமுக்குரிய ரிசல்ட்ஸை யூஸ் பண்ணும் வரைக்குமே அதுக்கு எக்ஸ்பைரி டேட் இல்லை. ஸோ நீங்கள் இப்போவே அந்த எக்ஸாமை புக் பண்ணி பாஸ் பண்ணி வச்சா நீங்கள் வந்து ஐஎல்ஆருக்கு அப்ளை பண்ணும்போது அதை யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அந்த புக்கை வந்து ஸ்டார்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் படிச்சீங்கன்னு சொல்லி சொன்னால் படித்து அதுக்குரிய நாலேஜை எடுத்துட்டு பாஸ் பேப்பர்ஸை செய்து பார்த்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்த பிறகு நீங்கள் அந்த எக்ஸாமை புக் பண்ணி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஸ்கில்ஸ். யூகே கவர்மெண்ட் வந்து என்னதான் மைக்ரேஷனை கட் டவுன் பண்ணுறதுக்கு பல ரூல்ஸை வந்து ஒயிட் பேப்பரில் கொண்டு வந்தாலுமே அட் the same time வந்து ஸ்பெசிஃபிக்கான ப்ரொஃபஷன்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கணும். அதாவது குறிப்பிட்ட டேலண்டடான பீப்புளுக்கு வந்து ரூல்ஸை வந்து குறைக்க போகிறதா தான் மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு. டீட்டெயிலாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த ஒயிட் பேப்பரின் படி குளோபல் டேலண்டை பார்ப்போம். In the global economy, the race to attract the most desirable talent is fierce, with many countries seeking to improve their attractiveness to this highly prized cohort through various measures, including their immigration system.
The U K's current immigration system includes targeted routes for individuals who promote growth to come to the U K, including as entrepreneurs through the Innovator Founder route and leaders and future leaders in key fields through route to including global talent and high potential individuals. Increasing the number of people arriving on our very high talent routes alongside faster routes for bringing people to the U K who have the right skills and experience to supercharge U K growth in strategic industries. As part of that, increasing places to our scheme for research interns, including those working in the field of artificial intelligence, to allow businesses access to additional promising young talent, make it simpler and easier for top scientific and design talent to use our global talent visa. Review our Innovator Founder Visa to ensure that it supports entrepreneurial talent currently studying at U K universities to move into the visa so they can build their businesses and career in the U K. Double the number of workers that an overseas business can send to the U K with the aim of establishing a presence in the U K. We will explore a targeted and capped expansion of the H P I route, looking to double the number of qualifying institutions, while maintaining the focus of the route on individuals that will have the most benefit to the U K workforce and ensuring that any necessary safeguards are in place. We are also streamline the process of for employers and skilled workers to get visas, reducing, reducing bureaucracy and supporting growth. The transition to e-visa has been successfully providing a significantly better end-to-end experience for individuals throughout their entire journey, from proving their immigration status to living, studying or working in the U K. இதன்படி சம்மரைஸ் பண்ணி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், என்னதான் கவர்மெண்ட் வந்து ரூல்ஸை வந்து டைட் பண்ணினாலுமே டேலண்டட் இண்டிவிஜுவலை இப்போவும் எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து யூகேக்கு வாரதுக்கு இருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்போவுமே உங்களோட ஸ்கில்லை வந்து அப்கிரேட் பண்ணுங்க, ரிசர்ச் பண்ணுங்க, என்ன மாதிரியான ஸ்கில் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணினோம்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அந்த ஸ்கில்லுக்கு மேலே உங்களை உங்களோட டேலண்ட்டை அப்டே அப்கிரேட் பண்ணினீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக நீங்கள் அந்த ரூட்டுக்குள்ளால வரக்கூடிய மாதிரி இருக்கும். இதன்படி பார்த்தா குளோபல் டேலண்ட் ரூட்டை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கவர்மெண்ட் வந்து அதுக்குரிய ரூல்ஸை வந்து டைட் பண்ணல, அதாவது அதுக்கு அது அந்த குளோபல் டேலண்ட் வீசாக்குள்ளால ஈஸியாக வரக்கூடிய மாதிரியான பாத்வேயை கொண்டு வர போகிறதா தான் சொல்லியிருக்கணும். ஸோ ஹைலி டேலண்டட் இண்டிவிஜுவலை கவர்மெண்ட் வந்து எதிர்பார்த்து கொண்டு தான் இருக்கணும். ஸோ உங்களோட ஸ்கில்லை வந்து அந்த அந்த ஹையுக்கு கொண்டு வந்தால் கட்டாயமாக உங்களுக்கு வந்து அதுக்குரிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் இன்றையான இந்த வீடியோன்ற பதிவு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.